அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் Nabimargalin Varalaru என்ற தொடர் நிகழ்ச்சியில் நாம் எல்லாம் தொடர்ந்து பங்கெடுத்து வருகிறோம். நேற்று வரை உலகம் படைக்கப்பட்டதிலிருந்து நபிமார்களுடைய சில இலக்கணங்கள் வரை நாம் அறிந்திருக்கிறோம். நபிமார்கள் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் மனிதர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய குணாதிசயமும் மனிதத்தன்மை பெற்றதாக இருந்தது. அவர்களுடைய தோற்றமும் மனித தோற்றமாகத்தான் இருந்தது. அவர்களுடைய ஆற்றலும் மனிதருக்குரிய ஆற்றலாகத்தான் இருந்தது என்பதை எல்லாம் தகுந்த சான்றுகளோடு நாம் உங்களுக்கு சொன்னோம். இந்த இடத்துல நமக்கு ஒரு சந்தேகம் வரும். என்ன சந்தேகம் என்று சொன்னால், ஒரு மனிதர் வந்து தான் இறை தூதர்னு சொல்றாரு, ஆனால் நம்மள மாதிரியே இருக்கிறாரு அப்படின்னா யாரு வேணாலும் இறை தூதர் ஏமாத்திட்டு போயிடலாமே, அப்ப எப்படி இறை தூதர் நம்புறது? இறை தூதர்னு ஒருத்தர் சொல்றாருன்னு சொன்னா அவர் தோற்றம் மனித தோற்றமா இருக்குது, அவருடைய கேரக்டர் மனித கேரக்டரா இருக்கிறது, அவருடைய ஆற்றல் மனித ஆற்றலா இருக்கிறது. அப்ப இறை தூதர்னு அவர் சொல்றாருன்னா நம்ம எப்படி நம்புறது? அப்ப கண்டவனும் சொல்லுவானா, அவனையெல்லாம் இறை தூதர் நம்ப வேண்டி வருமே. அப்படி ஒரு நிலையில வந்து அல்லாஹ் நம்மளை தள்ளுவானா? அப்ப இறை தூதர் நம்புறதா இருந்தா மனிதனை பிடிச்சி இறை தூதர்னு சொல்றோம், மலக்கு அனுப்புறது இல்லை. மலக்கு அனுப்பி இருந்தால் அது வந்து தனித்தன்மையா இருக்கு, கண்டுபிடிச்சிக்கிறாங்க. மனிதனை இறை தூதரை அனுப்பக்கூடிய நேரத்துல இறை தூதர் என்று கன்ஃபார்ம் பண்ணுவதற்கு என்ன மாதிரி வேணும்ல, அப்பதானே இறை தூதர் நம்பலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த கேள்விக்கு விடை தருகிறான். என்ன தர்றான்னு கேட்டா, நபிமார்களாக அனுப்பப்பட்ட யாராக இருந்தாலும் அவர்களுக்கு அற்புதங்கள் கொடுக்கப்பட்டுதான் அனுப்பப்பட்டது. இது Islam த்தினுடைய நிலைப்பாடு, Quran உடைய ஜட்ஜ்மெண்ட். அப்ப நபிமார்கள் இறை தூதர் ஒருத்தர் சொல்றதா இருந்தா நான் இறை தூதர் தான் என்பதற்கு மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சான்றை அவர் சமர்ப்பிக்க வேண்டும். அந்த சான்றை அல்லாஹ் கொடுப்பான். அவர்கள் கேட்ட பிறகு கொடுப்பான், அல்ல கேட்காம ஆல்ரெடி முந்திக்கிட்டா அல்லாஹ் கொடுப்பான். சில அற்புதங்களை மக்கள் கோரிக்கை வைத்த பிறகு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். சில அற்புதங்களை வந்து தூதரா நியமிக்கும் போதே கொடுத்து, போ இந்த அற்புதங்களை எல்லாம் உனக்கு தந்திருக்கிற, போய் இறை தூதர் நிரூபிச்சுக்க என்று அல்லாஹ் சொல்லுவான். இது நீங்கள் இறை நபிகள் நாயகத்துக்கு பிறகு நான் ஒரு இறை தூதர் ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்க, அவர் நபின்னு சொன்னாலும் சரி ரசூல்னு சொன்னாலும் சரி, உங்களுடைய அத்தாட்சியை கொண்டு வாங்க, எங்க அறிவுலாம் தோல்வி அடையக்கூடிய அளவுல நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கு வந்து ப்ரூஃப் கொண்டு வாங்கன்னு கேட்கணும். அது எங்க இருந்து நம்ம எடுக்கிறோம்னு கேட்டா, திருமறை Quran சொல்லுகிறது 3வது அத்தியாயம் 184வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், ஃபஇன் கஸபூக, நபியே உம்மை அவர்கள் பொய்ப்படுத்துவார்களானால், ஃபகத் குஸிப ருசுலும் மின் கப்லிக, உமக்கு முன்னர் பல தூதர்கள் பொய்யர் என கருதப்பட்டுள்ளனர். ஜாஊ பில் பையினாத்தி, அவர்கள் தெளிவான அத்தாட்சிகளை கொண்டு வந்தனர். முந்தி உள்ள நபிமார்கள் எல்லாம் தெளிவான பையினாத்துனா அற்புதங்கள், தெளிவான அத்தாட்சிகளை அவர்கள் கொண்டு வந்தனர். அவர்களையே பொய்யர் என்றுதான் சொன்னார்கள். அதனால உம்மை பொய்யர் என்று சொல்வதில் நீ ஆச்சரியப்படாத என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் சொல்றான் 3:184. அப்ப முந்தி உள்ள நபிமார்கள் எல்லாம் அற்புதங்களோடு வந்தார்கள் இந்த வசனம் சொல்கிறது. அதே மாதிரியான கருத்தை 7வது அத்தியாயம் 101வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், தில்கல் Quran அகுஸ்ஸு அலைக்க மின் அம்பாயிஹா, இந்த ஊர்களின் வரலாறுகளை முகமதே உமக்கு நாம் சொல்கிறோம். வலகத் ஜாஅத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத், அவர்களுடைய தூதர்கள் அவர்களிடத்திலே தெளிவான அற்புதங்களை கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர்கள் அவர்களிடத்திலே தெளிவான அற்புதங்களை கொண்டு வந்தார்கள். வமா கானூ லியுமினு பிமா கஸபு மின் கப்லு, ஏற்கனவே அவர்கள் இறைவனிடமிருந்து தூதர் வரமாட்டார் என்று நம்பியிருந்த காரணத்தினால் அவர்கள் நிராகரித்தார்கள். அற்புதங்களை பார்த்துதான் நிராகரித்தார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 7வது அத்தியாயத்தில 101வது வசனத்தில் சொல்கிறார். இதே கருத்தை 35வது அத்தியாயத்திலையும் 35, 25, 35வது அத்தியாயம் 25வது வசனம் ஜாத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத் என்று சொல்கிறார். அதே மாதிரி வந்து 10வது அத்தியாயம் 74வது வசனத்துல சும்ம பாசனா மின்பாதிகி ருசுலன் இலா கோமிஹும், பிறகு மூசாவுக்கு பிறகு அவர்களுடைய சமுதாயங்களுக்கு பல தூதர்களை அனுப்பி வைத்தோம். ஃபஜாஊஹும் பில் பையினாத், எல்லோருமே அற்புதங்களை கொண்டு வந்தார்கள். அல்லாஹ் சொல்றான் 10:74. அதே மாதிரி வந்து 10:13 சொல்லி காட்டுறான், ஏற்கனவே அழிக்கப்பட்ட சமுதாயம் இருக்குது, அவ்வளவு பேருக்கு அற்புதத்தான் கொடுத்திருந்தோம், அற்புதத்தை பார்த்து விட்டு நிராகரித்த காரணத்தினால்தான் நம்ம அழிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றான். வழக்கது அகலக்குனால் குருவன மின் கபலிக்கும், உமக்கு முன்னர் பல சமுதாயங்களை நாம் வந்து அழித்திருக்கிறோம். லம்மா வளமும், அவர்கள் அநியாயம் செய்த பொழுது அழித்திருக்கிறோம். வஜாத்துஹும் ருசுலுஹும் பில் பையினாத், தூதர்கள் தெளிவான சான்றுகளை அந்த மக்களுக்கு கொண்டு வந்தார்கள். நான் இறை தூதர் தான் என்று நிரூபிக்கிறதுக்கான சான்றுகளை கொண்டு வந்தார்கள். இப்படி ஒவ்வொரு தூதர்களும் சான்றை கொண்டு வந்தார்கள் என்பதற்கு வேறு சில வசனங்கள் எண்களை மட்டும் நீங்க குறித்துக்கலாம். இதே கருத்துல வரும். 40வது அத்தியாயம் 22வது வசனம், 9வது அத்தியாயம் 70வது வசனம், 64வது அத்தியாயம் 6வது வசனம், 40வது அத்தியாயம் 50வது வசனம், 57வது அத்தியாயம் 25வது வசனம். இந்த வசனங்களில் எல்லாம் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, உமக்கு முன்னர் அனுப்பப்பட்ட தூதர்கள் தெளிவான அற்புதங்களை மக்களுக்கு கொண்டு வந்தார்கள். அற்புதங்களை பார்த்துட்டு தான் அவர்கள் மறுத்தார்கள், அற்புதங்களை பார்த்துட்டு தான் ஏற்க மறுத்தார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்ப ஃபர்ஸ்ட் நீங்க என்ன நம்பணும்? இறை தூதர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் மனித வடிவத்தில் வந்தாலும் அற்புதங்களை செய்தார்கள். ஆனால் இந்த அற்புதங்கள் விஷயத்துல நிறைய பேர் தப்பு பண்றாங்க. சில ஆளுக்கு கொஞ்சம் மாடனா போற நினைச்சுக்கிட்டு அதெல்லாம் கிடையாது, அற்புதம்லாம் கிடையாது, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, அதெல்லாம் நடக்கல, கைத்தறி பாம்பா மாறுமா, அது எப்படி நடக்கும் இப்படின்னு சொல்லக்கூடிய சில பேரும் இருக்கிறார்கள். வேறு சில பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? நபிமார்கள் வந்து என்ன வேண்டாலும் செய்வாங்க, அற்புதம் செய்வாங்க. உடனே அவங்களுக்கு என்னமோ சொந்தமா ஆற்றல் இருக்கிற மாதிரியும் அவங்க எதை நினைக்கிறாங்களோ அதையெல்லாம் செஞ்சிருவாங்க என்ற மாதிரியும் அற்புதத்தை இப்படி எடை போட்டுக் கொண்டவர்களும் மக்கள் இருக்கிறார்கள். சில பேர் நினைக்கிறாங்க அற்புதமே கிடையாது, சில பேர் நினைக்கிறாங்க நபிமார்கள் நினைச்சதெல்லாம் செஞ்சிருவாங்க, அவங்களுக்கு வந்து எதுவும் கிடையாது, இறை தூதரா இருக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சிருவாங்க என்று ரெண்டு விதமா நினைக்கிறாங்க. ரெண்டு கருத்துமே தப்புன்னு Quran சொல்லுது. அந்த மாதிரி நினைக்கிறது தப்பு, இந்த மாதிரி நினைக்கிறது தப்பு. அற்புதம் என்ன ஃபர்ஸ்ட் நீங்க விலை கொள்ளணும். இறை தூதர்கள் செய்யற அற்புதம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு நாள் 24 மணி நேரம், இந்த 24 மணி நேரத்துல ஒரு லட்சக்கணக்கான காரியங்கள் நமக்கு செய்ய முடியும். பல விதமான காரியங்கள் செய்கிறோம் 24 மணி நேரத்துல. இந்த மாதிரியான ஒரு நாட்கள்ல வந்து நபிமார்கள் செய்த அற்புதம் என்று எடுத்து பார்த்தீர்களேயானால், மொத்தத்துல அவங்க செஞ்ச அற்புதம் எல்லாம் மொத்த மொத்தமா பட்டியல் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதெல்லாம் ஒரு நாள்ல உட்கார்ந்து செய்ய ஆரம்பிச்சோம்னா ஒரு 2 மணி நேரம் செஞ்சு முடிச்சிடலாம். 2 மணி நேரத்துல ஒரே வரிசையா செய்ய சொன்னோம்னு சொன்னா அதுக்கு எவ்வளவு டைம் பிடிக்கும்? 2 மணி நேரம் தான் பிடிக்கும். இந்த 2 மணி நேரம் தான் அவர் வாழ்ந்தார் உலகத்துல? இல்ல, 65 வருஷம் 70 வருஷம் வாழ்ந்திருக்கிறாரு. அப்ப 65 70 வருஷம், 65 நாள் இல்ல, 65 70 வருஷம் ஒருத்தர் வாழ்ந்தார்னு சொன்னா அவருடைய எத்தனை மாதங்கள் அதுக்குள்ள இருக்கிறது, எத்தனை நாட்கள் இருக்கிறது, எத்தனை மணித்துளிகள் இருக்குன்னு பாருங்க. அப்ப ஆயிரக்கணக்கான மணிகள் வாழ்ந்த ஒருத்தருடைய அற்புதத்தை கணக்கெடுத்தீங்கன்னு சொன்னா 2 மணி நேரம் கூட அடங்காது, 2 கம்மியான இருக்கும், 2 செகண்ட்ல செய்யற அற்புதம் இருக்கும். ரொம்ப குறைவு அற்புதம்ங்கிறது. அவங்க வாழ்க்கையெல்லாம் அற்புதமா இருக்குல்ல, எப்பவாவது ஒரு அற்புதத்தை செஞ்சு காட்டுவாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. இதான் அற்புதங்கிறது. அவர் வாழ்க்கையே அற்புதமா இருக்குன்னு நினைக்க கூடாது. நம்மள மாதிரியே கவலைப்படுவாரு, நம்மள மாதிரியே துன்பப்படுவாரு, நம்மள மாதிரியே அடி வாங்குவாரு, நம்மள மாதிரியே ஊரை விட்டு விரட்டப்படுவாரு, நம்மள மாதிரியே பசியால துடிப்பாரு, நம்மள மாதிரியே வேதனையால துடிப்பாரு, நம்மள மாதிரியே நோயா எல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. நான் இறைத்துவன்னு காட்டுவதற்காக வேண்டி ஒரு அற்புதம். மொத்த வாழ்க்கையில 4 5 3 2 1 இவ்வளவுதான். இப்படிதான் லட்சக்கணக்கில் அற்புதம் கிடையாது, வாழ்க்கையே மொத்தத்துக்கு அற்புதம் கிடையாது. இப்படிதான் அற்புதங்கள் நிகழ்ந்தன. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு 9